மக்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதை பார்க்கலாம் இந்த வீடியோவில். பொங்கலுக்கு வாசலில் ஒரு பொங்க பானை போட்டு பொங்குற மாதிரி ஒரு கோலம், அது சைடில் வேறு ரெண்டு கரும்பு வந்து இருக்குது. எனக்கு வந்து இந்த கோலம்லாம் போட தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வரைஞ்சி விட்டு ஒரு பொங்கல் கோலம்ன்ட்டு வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் காலையிலே தலை குளிச்சுட்டு வந்துட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி செஞ்சு பொட்டு வச்சாச்சு. அதே பொங்கல் பானைக்கும் பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் கட்டிட்டேன். இப்போ அடுப்பில் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் சேம் டைம் ஒரு பக்கம் வந்து வெண்பொங்கலுக்கு வச்சாச்சு, ஒரு பக்கம் சாம்பாருக்கு வந்து பருப்பும் வச்சாச்சு. பொங்கல் வந்து பால்லாம் பொங்கி வந்த பின்னாடி இப்போ வந்து அரிசி போடுற அரிசியும் பருப்பும் ஊற வச்சதை எடுத்து போட்டுட்டேன். ரெண்டு பக்கம் முடிஞ்சதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கத்துக்கு வந்து என்னென்னா காய்கறிகள்லாம் சேர்த்து வச்சு கட் பண்ணதை வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து இட்லிக்கும் ஊற்றி வச்சாச்சு. ஊற்றி வச்சுட்டு இப்போ வெல்லம் போட்டுட்டேன். எல்லாமே ரெடி ஆனதுனால சாமிக்கு வந்து பழம், கரும்பு, வெற்றிலை பாக்கு, தேங்காய் எல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஸ்வீட் பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், இட்லி எல்லாம் வச்சுட்டு இதோட ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் நம்ம முறைப்படி வெளியில் வைக்கணும்ல, வாசலில் வந்து சூரியனுக்கு காட்டிட்டு ஸ்வீட் பொங்கல் எடுத்து ஒரு கற்பூரம் எடுத்து சாமிக்கு காட்டிட்டு சூரியனுக்கு வந்து ஒரு வணக்கம் போடலாம், நமஸ்காரம் போடலான்னு வந்தோம். ஆனால் இந்த லண்டனில் வந்து செம மழை, அதுவும் என்ன சொல்கிறது, சூரியனே வரவே இல்லை. ஆனால் அந்த சாமிக்கெல்லாம் thanks சொல்லிவிட்டு சூரியன் உதிக்கிற அந்த பக்கத்தில் வந்து எல்லாத்தையும் ஒரு கும்பிடு போட்டு காமிச்சிட்டு எங்களோட பொங்கலை முடிச்சிட்டோம். மெகந்தி பொங்கல் மெகந்தி அது டேட்டுவாக முடிச்சாச்சு. அப்புறம் கரும்பு வந்து வச்சோம்ல, அது வேஸ்ட்டாக போயிடும்ல, அதுக்கு வந்து வாழ்வு கொடுத்தேன் கொஞ்ச நேரத்துக்கு. கரும்பு சாப்பிட்டு பொங்கலோடது முடிச்சிட்டு இதுதான் ஒரு கடைசி பிக்சர் எடுத்தாச்சு சாமி கூட. Happy Pongal, thank you.